tiruppur மாநகராட்சியில் எனது குப்பை எனது பொறுப்பு விழிப்புணர்வு நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் பங்கேற்பு. tiruppur மாநகராட்சியில் எனது குப்பை எனது பொறுப்பு என்னும் தலைப்பில் tiruppur மாநகராட்சியில் சேகரமாகும் குப்பைகளை தரம் பிரித்து வழங்க வலியுறுத்தி இன்று மேயர் தினேஷ்குமார் தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் முன்னிலையில் மண்டலம் 3 49வது வார்டு KNP Subramanian நகர் பகுதியில் பொதுமக்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று நோட்டீஸ் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் காய்கறி கழிவுகள், பழக்கழிவுகள், மீதமான உணவுகள், அசைவ கழிவுகள், காய்ந்த மலர்கள், தோட்டக் கழிவுகள், முட்டை ஓடுகள் என மக்கும் ஈரக்கழிவுகள் மற்றும் மக்காத உலர்கழிவுகளான பிளாஸ்டிக் பொருட்கள், கண்ணாடி பொருட்கள், உலோகப் பொருட்கள், ரப்பர் பொருட்கள், கிழிந்த துணிகள், காகிதம், அட்டை பெட்டிகள், அபாயகரமான குப்பைகளான ஒயர்கள், கூர்மையான ஆயுதங்கள், பேட்டரிகள் மற்றும் பல்புகள், வர்ணம் மற்றும் பெயிண்ட் டப்பாக்கள், மருத்துவ கழிவுகளான சானிட்டரி பேட், டயப்பர், மருந்து மாத்திரை மற்றும் ஊசிகள் உள்ளிட்ட சேகரமாகும் குப்பைகளை தரம் பிரித்து வழங்க கேட்டுக் கொண்டனர். முன்னதாக துப்புரவு பணியாளர்களின் பாதுகாப்பு நலன் கருதி குப்பைகளை எவ்வாறு கையாள்வது, தரம் பிரிக்கும் போது ஏற்படும் நன்மை தீமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கையுறை, தொப்பி, முகக்கவசம் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மாநகர நல அலுவலர் மருத்துவர் கௌரி சரவணன், மண்டலம் 3 மற்றும் 4 உதவி ஆணையாளர் வினோத், மண்டல சுகாதார அலுவலர் ராமச்சந்திரன், சுகாதார ஆய்வாளர் ராமச்சந்திரன் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள், துப்புரவு பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.